தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய செடி தாங்க கோபுரம் தாங்கி மூலிகை செடி. இது ஆண்களுக்கு இந்த செடி எப்படி இருக்குதோ அதே மாதிரியே ஆண்குறிய நல்லா பலமாகவும் நல்லா விரைப்பாகவும் வச்சிருக்கக்கூடிய அற்புதமான மருத்துவ குணம் கொண்ட செடி தான் இது. இதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது இந்த செடியோடைய தண்டு, இலை, வேர் அத்தனையுமே ஆண்களுக்கு இன்றியமையாத மருத்துவ குறிப்பை தரக்கூடியதுங்க. இதை அப்படியே இந்த செடியை பிடுங்கி உங்களால் எவ்வளோ பிடுங்க முடியுமோ அந்த அளவுக்கு பிடுங்கி நல்லா தண்ணியில் அலசிட்டு இதை உலர்த்தி பொடியாக்கி அதோட கற்கண்டு சேர்த்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்காங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லியும் காலை மாலை இரு வேளையிலையும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கைகால் வலி, மூட்டு வலி போன்ற பிரச்சனை இருக்காது. உடல் பார்த்தீங்கன்னா நல்ல பலமாக இருக்கும். மேலும் இந்த செடியை கட் பண்ணி தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணி சுண்டை காய்ச்சி எடுத்து நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால உங்களுடைய சிறுநீர் கற்கள் முழுமையாக கரைஞ்சி வெளியேறிடுங்க. அதே மாதிரி சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய புண்களையும் ஆற்றக்கூடியது. ஆண்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஆண்குறியின் பலத்தை அதிகரிப்பது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரத்துக்கு விரைப்பை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. இந்த செடியினுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா கோபுரம் மாதிரி இருக்குது இதனுடைய இலைகள் அடுக்கடுக்காக. அதனால் கோபுரம் தாங்கி. ஆனால் இது ஆண்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ஆண்கள் மட்டும் எடுத்துக்காங்க.